உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு Vallal vallalar YouTube சேனலின் வணக்கங்கள். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வெடால் கிராமத்தில் கந்தசஷ்டி பெருவிழா அருள்மிகு ஸ்ரீ திருநீலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சிவசுப்பிரமணியர் சுவாமிக்கு முருகர் வள்ளி தேவயானை அபிஷேகம் மற்றும் திருக்காப்பு அணிதல் மற்றும் நவவீரர்கள் திருவீதி உலா மற்றும் சுவாமி திருவீதி உலா இவை அனைத்தும் தோன்றும் அற்புதமான காண.
காமாட்சி அம்மையின் பாத சிலம்பினில் காளையாய் பிறந்த வீரர் குலையவர் செங்குந்த ஏனு முதலியை காலனை வென்ற வீரர் சாமர்த்தியமாகவே சூரனை வென்றவர் சக்தியுமை மைந்தனோ சகலரும் போற்றிட மானத்தை காற்றவர் சண்டை முனை நின்ற வீரர் கனவென்ற வாழ்வை நம்பி மூவசை மாறுத சுழலிலே கட்டுண்டு உலக நித்தம் நித்தம் என்ற கும்பி குணவென்ற நிறை தேடி ஓயாமல் இரவு பகலோ உறங்குவதை கண்டதே இல்லாமல் ஒரு பயன் அடைந்ததில்லையே. வென்ற மிடிகரையில் பக்த பா என்று சே இடை நின்று திடமென்று கடை நின்று கேளாமல் திருப்பதும் அழகுமே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற ஓம் தில்வாழ் நடராசனே.
எங்க போச்சு?
காவலராகவே பயனாபுரியில் வாழும் எங்கள் செந்தில்வேல் முருகனே. மயிலேறி திருநடமாடுகிற எங்கள் தனியாதல கடவுளே.
குலுங்கவே அசையாமல் நின்ற முருகா, ஆகாய வீதியில் ஏகாந்தமாகவே அன்பாய் நடந்திட்ட முருகா, பட்டம் பகல் போல இருப்பவர் நெஞ்சினில் பாரளந்திட்ட முருகா, மங்கையை போலவே பதினான்கு லோகமும் பழையளந்திட்ட முருகா, திட்டமுடன் கொஞ்சம் நீ வெள்ளை தேவனுடன் சிற்றமது முச்சி முருகா, தென்காவலாகவே பானாபுரி வாழும் செங்குருவேல் முருகா.